நண்பர்களே, கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இருட்டு, அடர்ந்த காடு. சுத்தி பார்த்தா கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் வெறும் மரங்கள், மலைகள், அப்புறம் காட்டு மிருகங்களோட சத்தம் மட்டும்தான் கேக்குது. கால்ல செருப்பு இல்ல, உடம்புல மேலாடை இல்ல, வெறும் ஒரு துண்டு, கழுத்துல மாலை. நீங்க நடக்கிற பாதை சாதாரண பாதை இல்ல. கல்லும் முள்ளும் கூர்மையான பாறைகளும் நிறைந்த பாதை. ஒவ்வொரு அடியும் வைக்கும்போது கால்ல வலி உயிர் போகுது. ஆனா அந்த வலியையும் மீறி மனசுக்குள்ள ஏதோ ஒரு சக்தி உங்களை முன்னோக்கி தள்ளிக்கிட்டே இருக்கு. சுவாமியே சரணமையப்பா அப்படின்னு லட்சக்கணக்கான குரல்கள் காத்துல கலந்து ஒலிக்குது.
இந்த சபரிமலை யாத்திரை இருக்க, இது சும்மா ஒரு கோயிலுக்கு போயிட்டு வர பயணம் இல்லைங்க. இது ஒரு மனிதன் தன்னைத்தானே செதுக்கிக்கிற பயணம். ஒரு சாதாரண மனுஷன் தெய்வமா மாறுற பயணம். ஆனா என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஏன் நாற்பத்தி ஒரு நாள் விரதம் இருக்கணும்? ஏன் இருமுடி சுமக்கணும்? காட்டுக்குள்ள தனியா போய் பால் கறந்துட்டு வான்னு சொன்ன ஒரு சின்ன பையன் எப்படி ஒரு சாம்ராஜ்யத்தையே ஆளக்கூடிய ராஜாவா இருந்தும் ஆண்டியா காட்டுக்குள்ள போய் உட்கார்ந்தாரு? சினிமாலையும் கதைகள்லையும் நாம பார்த்த ஐயப்பன் வேற. ஆனா வரலாறு மற்றும் உளவியல் ரீதியா பார்த்தா ஐயப்பன் கதைக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற உண்மைகள் நம்மை அதிர வைக்கும். இன்னைக்கு நாம பார்க்க போறது வெறும் புராண கதை இல்ல, உங்க வாழ்க்கையையே மாத்த போற ஒரு ஆழமான பாடம்.
வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாங்க, காலச்சக்கரத்தை கொஞ்சம் பின்னாடி சுத்தி பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி இருந்த அந்த பந்தல நாட்டுக்கு போவோம். பந்தல நாடு செல்வம் கொழிக்கும் நாடு. அந்த நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு இருந்தவர் தான் ராஜசேகர பாண்டியன். அவருக்கு இல்லாத செல்வமா, இல்லாத அதிகாரமா, எல்லாமே இருந்துச்சு. ஆனா மனசுக்குள்ள ஒரு பெரிய வெற்றிடம், ஒரு தீராத வலி. எல்லாமே இருக்கு, ஆனா என்னை அப்பான்னு கூப்பிட ஒரு உசுறு இல்லையே அப்படிங்கிற ஏக்கம் அவரை தினம் தினம் கொன்னுக்கிட்டு இருந்துச்சு.
அந்த ராஜாவோட நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அரண்மனை முழுக்க ஆட்கள் இருக்காங்க. ஆனா அந்த ராஜா ராத்திரி படுக்கைக்கு போகும்போது அந்த தனிமை அவரை எப்படி வாட்டியிருக்கும்? வாரிசு இல்லாத ஒரு ராஜாங்கிறது அஸ்திவாரம் இல்லாத மாளிகை மாதிரி, எப்ப வேணாலும் சரியலாம். இந்த நேரத்துல தான் ஒரு அதிசயம் நடக்குது. பம்பை நதிக்கரை, சாயங்காலம் நேரம். அந்த நதியோட சலசலப்பு சத்தத்துக்கு நடுவுல ஒரு குழந்தையின் அழுகுரல் கேக்குது. ராஜா ஓடி போய் பார்க்கறாரு. அங்கே அந்த ஆள் அரவமற்ற காட்டுப்பகுதியில ஒரு பாறையின் மேல தாமரை பூ மாதிரி ஒரு அழகான ஆண் குழந்தை, கழுத்துல ஒரு மணி, முகம் முழுக்க ஒரு தேஜஸ். அந்த குழந்தைய பார்த்த உடனே ராஜாவுக்கு ஏற்பட்ட அந்த சிலிர்ப்பு இருக்கே, அதை வார்த்தையால சொல்ல முடியாது. இத்தனை வருஷமா காஞ்சி போயிருந்த அவரோட மனசுல திடீர்னு மழை பெஞ்சா எப்படி இருக்கும், அப்படி ஒரு ஆனந்தம்.
இப்போதான் கதையில முதல் ரகசியம் ஆரம்பிக்குது.
அந்த குழந்தை சாதாரண குழந்தை இல்ல, சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்த குழந்தைன்னு புராணங்கள் சொல்லுது. ஆனா இத நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கணும். சிவன் அழித்தும் கடவுள், டிஸ்ட்ரக்ஷன். விஷ்ணு காக்கும் கடவுள், பிரிசர்வேஷன். இந்த ரெண்டு சக்தியும் சேரும்போதுதான் படைப்பு, கிரியேஷன் முழுமையடையுது. அதாவது நம்ம வாழ்க்கையிலையும் ஒரு பக்கம் கோவம், வேகம், சிவன் இருக்கணும், இன்னொரு பக்கம் அமைதி, விவேகம், விஷ்ணு இருக்கணும். இந்த ரெண்டும் சரியான விகிதத்துல கலந்தாதான் ஒருத்தன் ஐயப்பனா, அதாவது ஒரு முழுமையான மனிதனா மாற முடியும். இதுதான் அந்த பிறப்புக்கு பின்னாடி இருக்கிற உளவியல் உண்மை. ராஜா அந்த குழந்தைய தூக்கிக்கிட்டு அரண்மனைக்கு ஓடுறாரு. மணிகண்டன் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. நாடு முழுக்க கொண்டாட்டம். ராஜாவுக்கு இப்பதான் மூச்சு வந்த மாதிரி இருக்கு. பந்தள நாடே தீபாவளி மாதிரி ஜொலிக்குது. ஆனா மனுஷனோட வாழ்க்கை எப்பவுமே ஒரே மாதிரி சந்தோஷமா போகாது இல்லையா? அதுதான் இயற்கையோட விதி.
காலம் உருண்டோடுது. மணிகண்டன் வளர்றாரு. சும்மா சொல்லக்கூடாதுங்க, அறிவுல பிரகஸ்பதி, வீரத்துல புலி. குருகுலத்துல அவருக்கு சொல்லிக் கொடுக்க வாத்தியாரே திணற அளவுக்கு அத்தனை புத்திசாலித்தனம். அதே சமயம் கண் பார்வையற்ற தன்னோட குருவுக்கு கண் பார்வைய வர வைக்கும் அளவுக்கு ஒரு தெய்வீக சக்தி அவர்கிட்ட இருந்துச்சு. எல்லாமே நல்லபடியா போயிட்டு இருந்தப்பதான் அந்த சூறாவளி அரண்மனைக்குள்ள நுழையுது. அந்த சூறாவளிக்கு பேரு பொறாமை. ராணிக்கு சொந்தமா ஒரு குழந்தை பிறக்குது. இது சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்தான். ஆனா கூடவே இருந்த மந்திரிக்கு இதுதான் சரியான சந்தர்ப்பம்னு தோணுது. மந்திரிக்கு மணிகண்டனை சுத்தமா பிடிக்கல. ஏன்னா மணிகண்டன் இருக்கும் வரைக்கும் தன்னால எந்த தில்லு முள்ளும் பண்ண முடியாதுன்னு அவனுக்கு தெரியும். அந்த மந்திரி மெதுவா ராணிக்கிட்ட போய் விஷத்தை கக்குறான். மகாராணியே, யோசிச்சு பாருங்க, உங்களுக்குன்னு ஒரு சொந்த மகன் பிறந்தாச்சு. ஆனா நாளைக்கு இந்த நாடு யாருக்கு சொந்தமாகும்? காட்டிலிருந்து வந்த அந்த மணிகண்டனுக்கு தான் முடி சூட்டுவாங்க. உங்க சொந்த மகன் அவனுக்கு அடிமையாதான் இருக்கணும். பெத்த தாயா இத உங்களால தாங்க முடியுமா?
எப்படிப்பட்ட வார்த்தைகள் பாத்தீங்களா? ஒரு தாயோட பலவீனமான இடத்துல கை வைக்கிறான். பேராசைங்கிறது ஒரு நெருப்பு மாதிரி. அது பத்திக்கிட்டா பாசம், பந்தம் எல்லாத்தையும் எரிச்சிடும். ராணியோட மனசு மாறுது. மணிகண்டனை எப்படியாவது ஒழிச்சு கட்ட முடிவு பண்றாங்க. இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை நாம கவனிக்கணும். மணிகண்டன் கடவுளோட அவதாரம்னு சொல்றோம். அவருக்கு தெரியாதா மந்திரி சதி பண்றான்னு, ராணி நாடகம் ஆடுறாங்கன்னு? கண்டிப்பா தெரியும். ஆனா அவர் ஏன் அமைதியா இருந்தார்? ஏன்னா ஒரு தலைவன் அல்லது ஒரு ஞானி என்பவன் தனக்கு எதிராக நடக்கும் சூழ்ச்சிகளைக் கண்டு பயப்பட மாட்டான். அதை எதிர்கொள்ள சரியான நேரத்துக்காக காத்துட்டு இருப்பான். இது நமக்கு ஒரு பாடம்.
திட்டம் தீட்டப்படுது. ராணிக்கு திடீர்னு பயங்கரமான தலைவலி வந்த மாதிரி நடிக்கிறாங்க. ஐயோ அம்மை வலிக்குதே, உயிர் போகுதேன்னு அரண்மனையே அலறுது. வைத்தியர்கள் வராங்க. அதுவும் மந்திரி செட் பண்ண ஆளுங்க தான்.
வைத்தியர் வந்து நாடிய புடிச்சு பார்த்துட்டு சொல்றாரு, மன்னா, இது சாதாரண தலைவலி இல்ல. இதுக்கு ஒரே ஒரு மருந்து தான் இருக்கு, புலிப்பால். புலியோட பாலை கொண்டு வந்து கொடுத்தாதான் ராணி பிழப்பாங்க, இல்லன்னா அப்படின்னு இழுக்கிறாரு. ராஜாவுக்கு தூக்கி வாரி போடுது. புலிப்பாலா? அதுக்கு எங்க போறது, யார அனுப்புறதுன்னு தவிக்கிறாரு. படை வீரர்கள் எல்லாரும் பின்வாங்குறாங்க. காட்டுக்குள்ள போய் புலிகிட்ட பால் கறக்கிறதுங்கிறது சாதாரண விஷயமா? உசுறு மேல ஆசை இல்லாதவன் தான் போவான். அந்த பதட்டமான சூழ்நிலையில பன்னெண்டு வயசு சிறுவன் மணிகண்டன் முன் வர்றாரு. அப்பா, கவலைப்படாதீங்க, அம்மாவுக்காக நான் போய் புலிப்பால் கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்றாரு.
ராஜா கதர்றாரு. வேண்டாம்பா, நீ சின்ன பையன், காட்டுல இருக்கிற மிருகங்கள் உன்னை என்ன பண்ணுமோ, எனக்கு ராணி போனாலும் பரவாயில்ல, நீ வேணும் அப்படின்னு அழுவுறாரு. ஆனா மணிகண்டன் முகத்துல ஒரு சின்ன பயம் கூட இல்ல, ஒரு விசித்திரமான புன்னகை. விதி யாரை எப்போ எங்கே அனுப்பணுமோ அங்கே அனுப்பித்தான் தீரும் அப்பா, இது நான் போக வேண்டிய பயணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையை எடுத்துக்கிறாரு. அதுதான் இருமுடி. இப்போ கதை காட்டிற்குள்ள நகருது. மணிகண்டன் தனியா காட்டுக்குள்ள போறாரு. இருட்டு, பயங்கரமான சத்தங்கள். சாதாரண மனுஷனா இருந்தா அந்த இடத்துல ஹார்ட் அட்டாக் வந்து செத்திருப்பான். அவ்வளவு கொடூரமான காடு அது. ஆனா மணிகண்டன் ஒரு ராஜநடை போட்டு போறாரு. அங்கேதான் மகிஷி காத்துக்கிட்டு இருக்கா. மகிஷி யாரு? எருமை தலை கொண்ட ஒரு அரக்கி. புராணப்படி பார்த்தா அவளை வதம் பண்ணதான் ஐயப்பன் பிறந்தாரு. ஆனா சிவதாண்டவம் நேயர்களே, இந்த இடத்துல தான் நாம கொஞ்சம் ஆழமா யோசிக்கணும்.
இந்த இடத்துல நான் உங்ககிட்ட ஒன்னு கேட்கணும்னு நினைக்கிறேன். மகிஷினா வெறும் அரக்கி மட்டும்தானா, இல்ல அதுக்கு வேற ஏதாவது அர்த்தம் இருக்கா? மகிஷிங்கிறது எருமை. எருமை எதை குறிக்குது தெரியுமா? சோம்பேறித்தனம், அறியாமை மற்றும் முரட்டுத்தனமான ஈகோ. நம்ம எல்லார் மனசுக்குள்ளேயும் ஒரு மகிஷி இருக்கா. நாளைக்கு பாத்துக்கலாம்னு சொல்ற சோம்பேறித்தனம், எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்ற ஆணவம். இந்த மகிஷியை அழிக்காம நம்மளால வாழ்க்கையில ஜெயிக்க முடியாது. உங்க மனசுல இருக்கிற எந்த மகிஷிய, கெட்ட பழக்கத்தை நீங்க அழிக்கணும்னு நினைக்கிறீங்க? கோபமா, பொறாமையா, இல்ல சோம்பேறித்தனமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஒவ்வொருத்தரோட கருத்தையும் படிக்க நான் ஆவலா இருப்பேன். சரி, கதைக்குள்ள திரும்ப போலாம்.
காட்டுக்குள்ள மணிகண்டனுக்கும் மகிஷிக்கும் போர் நடக்குது. சும்மா கத்தி சண்டை இல்ல, அது ஒரு தர்ம யுத்தம். மகிஷி தன்னோட அத்தனை மாய சக்தியையும் பயன்படுத்துறா. ஆனா மணிகண்டன், அந்த பன்னெண்டு வயசு சிறுவன், அவள ஒரு துரும்பு மாதிரி எதிர்கொள்றாரு. கடைசியா மகிஷிய வதம் செஞ்சு அவளோட உடம்புல ஏறி நின்னு தாண்டவமாடுறாரு மணிகண்டன். அந்த கணம் காடே அமைதியாகுது. தேவர்கள் பூமாரி பொழியறாங்கன்னு கதை சொல்லுது. ஆனா உண்மையில என்ன நடந்துச்சு தெரியுமா? எப்போ ஒரு மனுஷன் தன் மனசுல இருக்கிற பயத்தையும் ஈகோவையும் கொல்றானோ, அப்போ அவன் சாதாரண மனுஷனா இல்லாம ஒரு தெய்வ நிலைக்கு உயர்றான். மணிகண்டன் மகிஷிய கொன்னது உலகத்துக்கே ஒரு பாடம். உன் மனசுல இருக்கிற இருட்டை நீயே அழிச்சாதான் உனக்குள்ள இருக்கிற வெளிச்சம் தெரியும்.
மகிஷிய வதம் பண்ணின பிறகு மணிகண்டன் நேரா புலி குகைக்கு போறாரு. அங்க இந்திரனே புலியா மாறி நிக்கிறதா புராணம் சொல்லுது. மணிகண்டன் அந்த புலி மேல ஏறி புலிக்குட்டிகளோட கூட்டமா பந்தள நாட்டுக்கு திரும்பி வராரு. கற்பனை பண்ணி பாருங்க அந்த காட்சிய. பந்தள நாட்டு மக்கள் எல்லாரும் தெருவுல நிக்கிறாங்க. தூரத்துல புழுதி பறக்குது. ஐயோ புலி வருது புலி வருதுன்னு எல்லாரும் செதறி ஓடுறாங்க. ஆனா உத்து பார்த்தா அந்த புலி மேல ஒரு சின்ன பையன் முகத்துல சாந்தமான சிரிப்போட கையில ஒரு குச்சியோட கம்பீரமா உட்கார்ந்து வர்றாரு. மந்திரியும் ராணியும் இத பார்த்து உறைஞ்சு போயிடுறாங்க. அவங்க நினைச்சாங்க இவன் செத்திருப்பான்னு. ஆனா இவன் புலி மேல சவாரி செஞ்சிட்டு வர்றான். அப்போதான் அவங்களுக்கு புரியுது, வந்திருக்கிறது சாதாரண பையன் இல்ல, இது தெய்வம்னு. ராணி கால்ல விழுந்து கதறாங்க, என்ன மன்னிச்சிடுப்பா, நான் தப்பு பண்ணிட்டேன்னு. மந்திரி நடுங்கி போய் நிக்கிறான். ராஜா ஓடி வந்து மகனை கட்டிப்பிடிக்கிறாரு. மகனே, நீ மனுஷன் இல்ல சாமி அப்படின்னு சொல்றாரு. அப்போ மணிகண்டன் சொல்றாரு, அப்பா, நான் வந்ததுக்கான நோக்கம் முடிஞ்சிடுச்சு. நான் இனிமே அரண்மனையில இருக்க முடியாது. நான் காட்டுக்கு போய் தவம் இருக்க போறேன். என்ன பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த சபரிமலைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்த இடத்திலிருந்து ஒரு அம்பை எய்தாரு. அந்த அம்பு போய் விழுந்த இடம்தான் இன்னைக்கு நாம கும்பிடுற சபரிமலை சன்னிதானம். நண்பர்களே, கதை இதோட முடியல. இப்போதான் உண்மையான ரகசியங்களை ஆரம்பிக்க போகுது. ஐயப்பன் ஏன் பதினெட்டு படிகள் ஏற சொன்னாரு? அந்த நாப்பத்தி ஒரு நாள் விரதம் உங்க மூளையில என்ன மாற்றத்தை ஏற்படுத்தும்? வாபர் அப்படிங்கிற இஸ்லாமிய நண்பரை ஏன் தன் பக்கத்துல வச்சுக்கிட்டாரு? இதெல்லாம் சாதாரண விஷயங்கள் இல்ல. இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அறிவியல் மற்றும் ஆன்மீக உளவியல் இருக்கு. நண்பர்களே, மணிகண்டன் காட்டுக்கு கிளம்பிட்டார். ஆனா போகும்போது அவர் நமக்கு விட்டுட்டு போனது வெறும் ஒரு கோயில மட்டுமில்ல, ஒரு முழுமையான வாழ்க்கை முறையை, லைஃப் ஸ்டைல் டிசைன். இப்போ அந்த ரகசியங்களை ஒவ்வொன்னா அவிழ்ப்போம்.
சபரிமலைக்கு போறவங்க அந்த பதினெட்டு படிகளை ஏறுறதுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன் பதினெட்டு? ஏன் பதினஞ்சு இல்ல, இருபது இல்ல? இந்த பதினெட்டு படிகளும் ஒரு மனுஷன் தன் வாழ்க்கையில கடக்க வேண்டிய பதினெட்டு தடைகள். முதல் ஐந்து படிகள் பஞ்சேந்திரியங்கள்: கண், காது, மூக்கு, வாய், உடல். இந்த அஞ்சு விஷயங்களும் நம்மை உலகத்தோட ஆசைகள்ல சிக்க வைக்கும். நல்ல சாப்பாடு, சினிமா, பாட்டுன்னு மனச அலைபாய வைக்கும். இதை அடக்கிறது முதல் படி. அடுத்த எட்டு படிகள் அஷ்டராகங்கள்: காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம். இப்படியே எட்டு கெட்ட குணங்கள். இதை தாண்டணும்.
அடுத்த மூன்று படிகள் முக்குணங்கள்: சாத்வீகம், அமைதி, ராஜசம், வேகம், தாமசம், சோம்பல். இந்த மூன்று குணங்களையும் தாண்டி சமநிலைக்கு வரணும். கடைசி இரண்டு படிகள் வித்யா, அறிவு, அவித்யா, அறியாமை. இந்த பதினெட்டு படிகளையும் எவன் ஒருத்தன் கடந்து மேல போறானோ அவன்தான் உண்மையான கடவுளை பார்க்க முடியும். அதாவது உங்க உடம்புல இருக்கிற ஆசைகளையும் மனசுல இருக்கிற ஈகோவையும் தாண்டி போனாதான் உங்களுக்குள்ள இருக்கிற ஆத்மாவை உணர முடியும். இதுதான் அந்த பதினெட்டு படிகள் சொல்லும் உளவியல் பாடம். சும்மா ஏறி இறங்குறதில்ல பக்தி, தன்னைத்தானே செதுக்கிறது தான் பக்தி.
சாமி கும்பிட போறேன், மாலை போடுறேன்னு சொல்றதை விட நான் நாற்பத்தோரு நாள் விரதம் இருக்கேன்னு சொல்றதுல ஒரு பெரிய பவர் இருக்கு. ஏன் நாற்பத்தோரு நாட்கள்? நவீன அறிவியல், அதாவது மாடர்ன் சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, ஒரு பழக்கத்தை மாத்துறதுக்கோ இல்ல புது பழக்கத்தை உருவாக்குறதுக்கோ மனுஷனுக்கு சராசரியா இருபத்தொன்னு முதல் நாற்பத்தெட்டு நாட்கள் தேவைப்படுதாம். Neuroplasticity. இந்த நாற்பத்தோரு நாட்கள்ல நாம் என்ன பண்றோம்? காலையில சீக்கிரம் எந்திரிக்கிறோம், டிசிப்ளின், பச்சை தண்ணியில குளிக்கிறோம், will power, கெட்ட வார்த்தை பேசுறதில்ல, கோபப்படுறதில்ல, இமோஷனல் கண்ட்ரோல், சைவ சாப்பாடு மட்டும் சாப்பிட்றோம், டீடாக்ஸ். இப்படி நாற்பத்தோரு நாள் தொடர்ந்து பண்ணும்போது உங்க மூளையில இருக்கிற நரம்பு மண்டலங்கள், நியூரல் பாத்வேஸ் புதுசா மாற்றி அமைக்கப்படுது. உங்க பழைய கெட்ட பழக்கங்கள் அழிஞ்சு புது நல்ல பழக்கங்கள் உருவாகுது. சபரிமலைக்கு போயிட்டு வந்த பல பேர் என் வாழ்க்கையே மாறிடுச்சு, என் கோபம் குறைஞ்சிடுச்சுன்னு சொல்றத கேட்டிருப்பீங்க. அதுக்கு காரணம் சாமி மட்டும் இல்ல, இந்த நாற்பத்தோரு நாள் அவங்க கடைபிடிச்ச அந்த ஒழுக்கம்தான். இது ஒரு மிகப்பெரிய உளவியல் சிகிச்சை.
சபரிமலைக்கு போறவங்க ஐயப்பனை பார்க்கறதுக்கு முன்னாடி வாபர் சாமின்னு ஒரு இஸ்லாமிய நண்பரை வணங்கிட்டு தான் போவாங்க. யோசிச்சு பாருங்க, எத்தனையோ நூறு வருஷங்களுக்கு முன்னாடியே மதம்ங்கிறது மனுஷனை பிரிக்க கூடாது, சேர்க்கணும்னு ஐயப்பன் நிரூபிச்சிருக்காரு. வாபர் ஒரு கொள்ளையனா இருந்து ஐயப்பனோட வீரத்தை பார்த்து நண்பனா மாறினவர். உண்மையான நட்புக்கும் பக்திக்கும் ஜாதி மதம் கிடையாதுன்னு இது உணர்த்துது. இன்னைக்கு நாம மதத்தின் பேர்ல அடிச்சுக்கிட்டு சாகுறோம். ஆனா ஐயப்பன் என் கோயிலுக்கு வர்றவன் என் நண்பனையும் கும்பிட்டுட்டு தான் வரணும்னு ஒரு கண்டிஷன் போட்டிருக்காரு. இது எவ்ளோ பெரிய சமூக பாடம்.
தத்வமசி, இது சமஸ்கிருத வார்த்தை. இதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? நீ எதை தேடி வந்தாயோ அதுவாகவே நீ இருக்கிறாய். That thou art. இதுதான் ஐயப்பன் கதையிலேயே மிகப்பெரிய ட்விஸ்ட். நீ இவ்ளோ கஷ்டப்பட்டு கல்லு முள்ளு குத்தி காடு மேடு தாண்டி கடவுளை தேடி வந்திருக்க. ஆனா கடைசியில ஐயப்பன் என்ன சொல்றாரு? கடவுள் அங்கே சிலையில மட்டும் இல்லப்பா, உனக்குள்ளயும் இருக்காரு. நீயும் கடவுளும் வேற வேற இல்ல, ரெண்டும் ஒண்ணுதான். அதனால தான் சபரிமலைக்கு போற பக்தர்கள் எல்லாரையும் சாமின்னு கூப்பிடுறாங்க. வேற எந்த கோயிலுக்கும் இந்த வழக்கம் கிடையாது. ஆம்பளையானாலும் சரி, பொம்பளையானாலும் சரி, குழந்தையானாலும் சரி, எல்லாரும் அங்கே சாமி தான்.
ஏன்னா எல்லாருக்குள்ளயும் அந்த தெய்வீக தன்மை இருக்கு. அத உணர்றதுக்கான இடம்தான் சபரிமலை.
மகர ஜோதி அன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள் கூடுவாங்க. அந்த ஜோதிய பார்த்த உடனே ஒரு மெய் சிலிர்ப்பு வரும். அந்த ஜோதி உணர்த்துறது என்ன? இருட்டுங்கிறது அறியாமை, ஜோதிங்கிறது அறிவு, விஸ்டம். நம்ம வாழ்க்கை முழுக்க அறியாமைங்கிற இருட்டுல வாழ்ந்துட்டு இருக்கோம். எப்போ ஞானம்ங்கிற ஜோதிய நாம பாக்குறோமோ அப்போ நம்ம வாழ்க்கை வெளிச்சமாகும். அந்த ஜோதி வானத்துல மட்டும் தெரியற விஷயம் இல்ல, உங்க மனசுக்குள்ளேயும் எரிய வேண்டிய விஷயம். நண்பர்களே, சுவாமி ஐயப்பனோட கதை வெறும் புராண கதை இல்ல. அது ஒரு மனிதன் எப்படி வாழணுங்கிறதுக்கான கையேடு, மேனுவல் ஃபார் லைஃப். பிறப்புல நாம யாரா வேணா இருக்கலாம், ஆனா நம்ம செயல்கள் தான் நம்மள தெய்வமாக்கும். நம்ம மனசுல இருக்கிற மகிஷிய, ஈகோவை நாமளே தான் அழிக்கணும். ஒழுக்கமும் கட்டுப்பாடும் இருந்தா சாதாரண மனிதனும் சாதிக்கலாம். எல்லா உயிர்களையும் சமமா மதிக்கணும்.
அடுத்த முறை யாராவது நான் சபரிமலைக்கு போறேன்னு சொன்னா அவங்கள சாதாரணமா பார்க்காதீங்க. அவங்க தங்களை தானே புதுப்பிச்சுக்க போறாங்கன்னு அர்த்தம். நீங்களும் உங்க வாழ்க்கையில ஒரு லட்சியத்தை எடுத்துக்கிட்டு அதுக்காக நாப்பத்தோரு நாள் முழு மூச்சா உழைச்சு பாருங்க. ஐயப்பன் அருள் உங்களுக்குள்ளேயே கிடைக்கும். வாழ்க்கையில கஷ்டம் வரும்போது ஐயப்பன் காட்டுக்குள்ள தனியா போனதை நினைச்சுக்கோங்க. தைரியமா இருங்க. ஏன்னா பயம் இருக்கிற இடத்துல பக்தி இருக்காது, பக்தி இருக்கிற இடத்துல பயம் இருக்காது. இந்த கதை உங்க மனச தொட்டிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. இது உங்கள் சிவதாண்டவம். நன்றி. சுவாமியே சரணம் ஐயப்பா.